அனைவருக்கும் வணக்கம். சமஸ்கிருத புலமை யாரிடம் மேலோங்கி இருக்கிறதோ, யார் ஒருவர் ராமபிரான், கிருஷ்ணர், சிவபெருமான் ஆகியோரை துதிக்கிறார்களோ அவர்கள் வியாசரின் அம்சம் என்பார். கிருஷ்ண துவைபாயனர் என்ற இயற்பெயரை கொண்ட இவர் பராசர முனிவருக்கும் சத்தியவதி என்ற மீனவ பெண்ணுக்கும் மகனாக பிறந்தார். படைப்பு தொழிலின் கடவுளான பிரம்மாவின் ஆணைக்கு இணங்கி வேதங்களை தொகுத்து அளித்தவர். இதனால் வேதவியாசர் என்று அழைக்கப்பட்டார். பதினெட்டு புராணங்களையும் மகாபாரதம் என்ற மாபெரும் இதிகாசத்தையும் படைத்த ஞானி. படைத்த இதிகாசத்தில் தானும் ஒரு பாத்திரமாக விளங்கினார். தன் தாயின் கட்டளையை ஏற்று குரு வம்சத்தை தழைக்கச் செய்தவர். குருஷேத்திர யுத்தத்தை ஞான திருஷ்டியால் கண்டு அவற்றை திருதராஷ்டிரனுக்கு உரைக்க சஞ்சயனுக்கு அருள் புரிந்தார். இவர் கலியுகம் முடியும் வரை வாழ்வதாக புராணங்கள் குறிப்பிடுகின்றன. இவருக்கான காயத்ரி மந்திரம்: ஓம் சர்வசாஸ்திராய வித்மஹே முனிசிரேஷ்டாய தீமஹி தன்னோ வியாச பிரச்சோதயாத். இதன் பொருளானது, இந்த பிரபஞ்சத்தால் அளிக்கப்பட்ட அனைத்து சாஸ்திரங்களில் மாபெரும் புலமையும் ஞானத்தையும் கொண்டவராக விளங்குபவரும் வேதத்தை தொகுத்து இவ்வுலகிற்கு அளித்தவரும் முனிவர்களில் மிகச் சிறந்த முனிவராக விளங்குபவருமான வேதவியாச மகரிஷியை பணிகின்றேன். நன்றி.